Reflect நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
திமுக நடத்தின போராட்டங்கள் எப்படிப்பட்டதுன்னு வரலாற்றை புரட்டி பாருங்க.
இப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்துக்
போன வாரம் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அடுத்தடுத்து நம்ம பார்த்துடலாம்.
तमिल भाषा का सम्मान कर रहे हैं। आप मोदी का तमिल के प्रति प्यार है।
நாடே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு போன வாரம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? தேர்தல் தேதி அறிவிப்பு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை தேர்தல் ஆணையம் பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்த எதிர்பார்ப்பை எப்படி அப்படின்னா தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. அதன்படி ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களாக நாடு முழுவதுமே வந்து தேர்தல் நடக்க போகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்குது இந்த தடவை. அப்படி பார்த்தோம்னா ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடக்க போகுது. முடிவுகளை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஏழு கட்டங்களையும் முடிச்சுட்டு ஜூன் நான்காம் தேதி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு பிற்பகல்ல இந்த அரசாங்கமே மத்தியில் தொடரப்போகுதா அல்லது புது அரசாங்கம் வரப்போகுதா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். அது மட்டும் இல்லை, இருபதுலேருந்து இருபத்தொம்போது வயசுக்குள்ள கிட்டத்தட்ட இருபது கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா மொத்த வாக்காளர்களில் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வந்துருவாங்க இந்த ரெண்டு பேரும். ஸோ இவங்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலில் மிக முக்கியமானவையா ஒரு டிசைடிங் ஃபேக்டராக பார்க்கப்படுது. ஒன்றரை கோடி பேர் வந்து நாடு முழுவதும் வந்து தேர்தல் பணிகளில் ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒன்றரை கோடி பேர் நாடு முழுவதும் தேர்தல் பணிகளில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட இந்தியா முழுக்க பத்தரை லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் தேர்தல் பத்திரங்கள் விற்பனை தொடர்பானது.
தேர்தல் பத்திரங்களை யார் வாங்கினா, அந்த பத்திரங்கள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி எஸ்பிஐ கொடுத்துட்டாங்க. அந்த தகவல்களை எலெக்ஷன் கமிஷன் தங்களோட வெப்சைட்ல வெளியிட்டுட்டாங்க. அதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க இவங்கெல்லாம் தேர்தல் பத்திரங்களை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்தந்த கட்சிகளுக்கு இவ்வளோ தேர்தல் நிதி போயிருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஆனா யார் வாங்கின பத்திரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது எந்த கம்பெனி அல்லது எந்த தனிநபர் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கார் அப்படிங்கிற விவரங்கள் இல்லை. அந்த விவரங்களையும் தரணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ சீக்கிரமே அந்த தகவல்களும் தெரிய வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இதையும் தாண்டி தேர்தல் பத்திர விவகாரம் தேர்தல் களத்துல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா எதிர்க்கட்சிகள் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எந்தெந்த நிறுவனங்கள் மேலையெல்லாம் central agencies, E D, I T, C B I இவங்கெல்லாம் வந்து ஒரு ரெய்டு போயிருக்கிறாங்க, அல்லது வந்து ஏதாவது கைது காட்சிகள் அரங்கேறி இருக்கு, அதை தொடர்ந்து அந்த நிறுவனங்கள் வந்து தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுல முறைகேடு நடந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, காங்கிரஸுடைய முன்னாள் தலைவர், அவர் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மோசடி திட்டம் அப்படின்னு ஒரு பரபரப்பான ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறாரு. ஆனா இதையெல்லாம் பாஜக மறுக்குது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இடி சோதனைக்கு பிறகு தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்டிருக்குன்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க, ஆனா இதெல்லாம் அவங்களுடைய அனுமானம், உண்மை அது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க மட்டுமா வந்து தேர்தல் பத்திரம் மூலமா நிதி வாங்கியிருக்கிறோம், எல்லா கட்சியும் தான் வாங்கியிருக்கிறாங்க, அப்ப எங்களை மட்டும் ஏன் குற்றம் சாட்டுறீங்க, இது பத்தின விவரங்கள்லாம் வெளியில வந்தா எல்லாருக்குமே சிக்கல் தான், எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசுறாரு. அதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பிஜேபிக்கு வந்து ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல தேர்தல் பத்திரம் மூலமா நிதி போயிருக்கு. இருக்கிறதுலேயே அவங்களுக்கு தான் அதிகம். ஆனா அதே நேரத்துல காங்கிரஸுக்கும் நிதி போயிருக்குது, அந்த அளவுக்கு இல்லை இருந்தாலும் காங்கிரஸுக்கும் நிதி போயிருக்குது, மாநில கட்சிகளுக்கும் நிதி போயிருக்கு. அதாவது தெலங்கானாவில் முன்னாடி ஆட்சியில் இருந்த பிஆர்எஸ்க்கும் நிதி போயிருக்குது. அதே போல தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கூட அறுநூத்தி முப்பத்தொன்பது கோடி ரூபாய் வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமா நிதி வந்திருக்கு. ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா தேசிய கட்சிகளும் இதன் மூலமா நிதி வாங்கியிருக்கிறாங்க, மாநில கட்சிகளும் வாங்கியிருக்கிறாங்க. அதைத்தான் அமித்ஷா சொல்றாரு, நாங்க மட்டும் வாங்கல, எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க, ஸோ இதோட தகவல்லாம் வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த விவகாரம் பாஜகவுக்கு ஒரு சின்ன ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆனா பாஜக தரப்பு இதை எப்படி அணுக போறாங்க, தேர்தல் களத்துல இந்த முழுமையான விவரங்கள் வந்த பிறகு அதை எதிர்க்கட்சிகள் எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க, அதனுடைய விளைவு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மூணாவதா நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு.
பாஜக கூட முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணி இனிமே சேராது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான பிக்சர் கிடைச்சிருச்சு. அதனால தான் பாஜக வந்து ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் தன்னோட சேர்த்துக்குச்சு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி உறுதியாயிருச்சு. ஸோ அவங்களுக்குள்ள எத்தனை சீட்டு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதனால இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி அரசியல் களத்துல எழுப்பப்பட்டிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, கூட்டணி சேர்ந்த பிறகு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரஸ்ஸை பார்க்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இரட்டை இலை சின்னத்துல தான் நாங்கள் போட்டியிடுவோம், அந்த சின்னத்தை எப்படி வாங்குறது அப்படிங்கிற ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அதை தொடர்ந்து இப்ப தேர்தல் ஆணையத்துல ஓபிஎஸ் தரப்புல சின்னத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு மனு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே சின்னம் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்றதுனால மறுபடியும் இரட்டை இலை சின்னம் முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறதும் பாஜக தொடர்பான செய்தி தான். ஆனா இதுல இன்னொரு கட்சியும் மிக முக்கிய பங்காற்றி இருக்கு. அந்த கட்சி தான் Samathuva Makkal Katchi, நடிகர் sarathkumar ஓடது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தேர்தலில் நாங்கள் பாஜக கூட கூட்டணி போக போறோம்னு sarathkumar சொன்னாரு. அதுக்காக கமலாலயத்துக்கு போனாரு. அங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு. இந்த சூழ்நிலையில திடீர்னு பார்த்தா என்னோட கட்சியவே பாஜகவோட இணைச்சிட்டேன்னு sarathkumar சொல்லிட்டார். அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் பார்த்தீங்கன்னா, நான் நைட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு நைட் ரெண்டு மணிக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் பாஜகவோட இணைச்சிட்டா என்னன்னு எனக்கு தோணுச்சு. உடனே என் ஒய்ஃபு கிட்ட வந்து அதை பத்தி கருத்து கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீங்க என்ன செஞ்சாலும் நான் உங்க கூட துணையா இருப்பேங்க, நீங்க தைரியமா முடிவெடுங்கன்னு சொன்னாங்க. அதனால அந்த நேரத்துல டக்குன்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க வாங்கன்னு அவரும் சொல்லிட்டாரு. உடனே நான் இப்போ வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே Samathuva Makkal Katchi தொண்டர் ஒருத்தர் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால வைரலா போச்சு, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி சாமாக்காவை பாஜக கூட sarathkumar இணைச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, இங்க எந்த பொறுப்பையும் எதிர்பார்த்து நான் வரல, பொறுப்பா நடந்துக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னாரு. அதோட நிக்காம காமராஜர் ஆட்சியை ஒருத்தர் கொடுக்க முடியும்னா அது பிரதமர் நரேந்திர மோடி தான் அப்படின்னு சொன்னார். கட்சி இணைப்பை தாண்டி sarathkumar உடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அரசியல் களத்துல ஒரு பேசுபொருளா மாறிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம பக்கத்து மாநிலமான தெலங்கானாவுல நடந்தது. அந்த மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவுடைய மகள் கவிதாவை அமலாக்கத்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கு அப்படிங்கிறது அமலாக்கத்துறையுடைய விசாரணையில் இருக்கு. இந்த விவகாரத்துல டெல்லியுடைய துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காரு. அதே வழக்குல தான் இப்ப கவிதாவையும் கைது பண்ணியிருக்கிறாங்க.
இது சட்ட நடவடிக்கை தான் அப்படின்னு வழக்கம் போல அமலாக்கத்துறை சொல்லுது. அதே மாதிரி கேசிஆர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதிர்கட்சிகளை பழிவாங்கிறதுக்கு நடக்கக்கூடிய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, தேர்தல் நேரத்துல எங்களை முடக்க பார்க்குறாங்க, இதெல்லாம் நடக்காது, நாங்க எதிர்கொள்வோம் அப்படிங்கிறாரு. இந்த விவகாரம் அடுத்தடுத்து எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மீண்டும் மற்றும் ஒரு அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.